வணக்கம் வள்ளுவரே, பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பதுதான் மிகச்சிறந்த அறம்னு சொல்ல வரீங்களா? அப்பனே, பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பது மிகச்சிறந்த அறம்தான். அதை விடவும் முக்கியம், எந்த ஒரு உயிரினமும், சக மனிதர்கள் மட்டுமல்லாமல் எந்த ஒரு உயிரினமும் உணவில்லாததால் இறந்து விடாமல் பேணி பாதுகாப்பது அதைவிடவும் சிறந்த அறம். தன்னிடம் உள்ள பொருளை தானும் பயன்படுத்தி சக மனிதர்கள் உட்பட அனைத்து உயிரினங்களும் பயன்பெறும் வகையில் பங்கிட்டு வழங்கி அவற்றை பேணி பாதுகாத்தல் உயர்ந்த நூலோர்கள் தொகுத்து தந்த அறங்களிலெல்லாம் சிறந்தது. இதைத்தான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலையின கொல்லாமை அதிகாரத்தில் முன்னூற்றி இருபத்தி ரெண்டாவது குறளாக எழுதி வச்சேன். ஆகா, அசத்திட்டீங்க வள்ளுவரே. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. கிடைக்கும் உணவையும் பொருளையும் அனைத்து உயிரினங்களும் பயன்பெறும்படி பங்கிட்டு வழங்கி தானும் உண்டு வாழ்வதுதான் உயர் நூலோர்கள் சொன்ன அறங்களிலெல்லாம் உன்னதமானதுன்னு எங்களுக்கு புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.